Hi dear students, welcome back to S S Mind Math channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sixth standard C B S E மேக்ஸில் exercise one point three first சம்மில் c sum பார்க்க போகிறோம். அதுவும் உங்கள் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஈஸியான தமிழில் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறோம். அப்படியே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் எங்களோட ரொம்ப ரொம்ப thanks. வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க சேர்ந்து படிக்கலாம்.
இதில் அதே கான்செப்ட் தான். ஒன்ஸ், டென்ஸ் முதல்ல எடுத்தோடனே இது எழுதிருங்க. டென்ஸ், ஹண்ட்ரட், தௌசண்ட். இப்போது ஃபைனல் இது எதை வச்சு ஜென்ரல் ரூல் அப்படின்னாலே லாஸ்ட் நம்பர் பாருங்கள், அதோட பிளேஸை வச்சு டிஎஸ் டிசைட் பண்ணுங்கள். அதோட பிளேஸ் இப்போ லாஸ்ட் நம்பர் டுவெல். நீங்கள் உடனே டூவை மட்டும் எடுத்துக்கூடாது, ஒன்றை விட்டுட்டு அப்படி எடுக்கவே கூடாது, டுவெல்லுன்னு தான் எடுத்துக்கணும். அதுக்கு தானே நம்ம முன்னாடி ப்ரீவியஸாக என்ன பார்த்தோம், கமா போட்டு எப்படி ரீட் பண்ணணும்னு பார்த்ததே அதுக்கு தான் பார்த்தோம். ஸோ இதை வந்து டுவெல்லுன்னு எடுத்துக்கணும். டுவெல் வந்து எந்த பிளேஸில் இருக்குது? Thousandth place, ten thousand place. நம்ம அதை பற்றிலாம் ஒரி பண்ண வேணாம். தௌசண்த் பிளேஸில் இருக்குது. அப்போ இது என்னது? Estimate use and following general ரூல்னா இது வந்து தௌ நியரஸ்ட் தௌசண்ட் நம்ம டிசைட் பண்ணிக்கணும். Okay, twelve thousand nine nought four. அப்போ இதை வந்து thousandth place, nearest thousand decide ஆயிடுச்சு. அப்போ உடனே ட்ரிபிள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோ ரெண்டு பக்கமும் போட்டுருங்க. இப்போ twelve thousand nine nought four வந்து பார்டர் லைன், பார்டர் நம்பர் என்னவாக இருக்கும்? டுவெல் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டீன் தௌசண்டாக இருக்கும். எழுதின உடனே டிசைட் பண்ணுங்கள். Twelve thousand nine nought four வந்து எதுக்கு நியரராக இருக்குது? இதுக்கு நியரராக இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். அதே மாதிரி தான் two thousand triple eight, ones, tens, hundred, thousand. Final number thousandth பிளேஸில் இருக்குது. அப்போ இது நியரஸ்ட் தௌசண்ட்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். முதல்ல ட்ரிபிள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோ போட்டுருங்க. இப்போது இந்த டூ இந்த இப்போ எது இதோட பார்டர் நம்பர் என்னவா இருக்கும்? டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்டாக இருக்கும். அது வந்து eight two thousand eight hundred eighty eight எதுக்கு? அதாவது பக்கத்தில் நம்பரை பாருங்கள். இந்த நம்பர் எதுக்கு பக்கத்தில் இருக்குன்னா த்ரீ தௌசண்ட்க்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இது அண்டர்லைன் பண்ணியாச்சு. Again write the question. Twelve thousand nine nought four plus two triple eight. இப்போ இதை நம்ம ஃபைனலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா, இந்த நாம் பண்ண மாதிரி thirteen thousand plus three thousand. Final answer is sixteen thousand. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆன்சர்.